வணக்கம் நேயர்களே, இது மக்களோடு Jaya Plus. விளம்பர திமுக ஆட்சியில் நாள்தோறும் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள், இன்னல்களை அலசுவதுடன் தீர்வை நோக்கிய முயற்சியாகவும் களமிறங்கியுள்ளோம் நாங்கள். தற்போது நெல்லை, தென்காசி மாவட்டங்களிலிருந்து கேரளாவிற்கு லட்சக்கணக்கில் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு வருவதால் மக்கள் பெரும் கவலையடைந்துள்ள நிலையில் இதற்கான தீர்வுகள் குறித்து விரிவாக அலச உள்ளோம். இதற்காக களத்திலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் செல்வராஜ். நெல்லை மற்றும் தென்காசி மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான லாரிகள் மூலம் டன் கணக்கில் கனிம வளங்கள் கேரளாவிற்கு கடத்தப்பட்டு வருகிறது. விளம்பர திமுக அரசு கனிம வள கொள்ளையை தடுக்காமல் வேடிக்கை பார்த்து வரும் நிலையில் இதுகுறித்து களத்திலிருந்து எமது செய்தியாளர் செல்வராஜ் தரும் கூடுதல் விவரங்களை கேட்டு அறியலாம். வணக்கம் செல்வராஜ், தற்போது கனிம வளங்கள் ஆயிரக்கணக்கில் டன் கணக்கில் கொள்ளையடிக்கப்பட்டு வருகிறது. இதனால் அந்த பகுதியில் ஏற்பட்டக்கூடிய பாதிப்புகள் என்ன? சமூக ஆர்வலர்களின் பிரதான கோரிக்கையானது என்னவாக உள்ளது?
நிச்சயமாக வர்ணையா, தொடர்ந்து நெல்லை மற்றும் தென்காசி மாவட்டம் என்றாலே விவசாயத்திற்கு பேர் போன மாவட்டமாக உள்ளது. இந்த மாவட்டத்தில் இருந்துதான் குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கு தங்களுக்கு தேவையான உணவு மற்றும் காய்கறிகள் அனைத்தும் அனுப்பி வைக்கப்படக்கூடிய இந்த சூழ்நிலையில் சமீப காலமாக குறிப்பாக 4 ஆண்டுகளாக திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களிலிருந்து கனிம வள கொள்ளை என்பது மிக அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் திருநெல்வேலி மாவட்டத்தில் 81 இந்த கல்குவாரிகளும், அதே போல தென்காசி மாவட்டத்தில் 41 கல்குவாரிகளுமாக செயல்படுவதாக இரண்டு மாவட்ட நிர்வாகமே தற்போது தெரிவித்துள்ளது. ஆனால் தற்போது இது அனுமதிக்கப்பட்ட கல்குவாரி என்பதும் அனுமதி இல்லாமல் பல இடங்களில் கல்குவாரி செயல்பட்டு வருவதாகவும் சமூக ஆர்வலர்கள் தங்களுடைய குற்றம் சாட்டி கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து நாம் பார்க்கக்கூடிய பகுதி வந்து தென்காசி மாவட்டத்தில் முதலியார்பட்டியில பகுதியில் இருக்கும். குறிப்பாக இந்த பகுதியிலிருந்து இந்த கடையம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதியிலேயே 31 கல்குவாரிகள் இருக்கின்றன. குறிப்பாக திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான லாரிகளில் தினந்தோறும் இங்கு உள்ள கனிம வளங்கள் அனைத்தும் கேரளாவுக்கு மிக அதிகமாக கடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் தொடர்ந்து இது தொடர்பாக சமூக ஆர்வலர்களும் ஊடகங்களும் தங்களுடைய புகார்களை தொடர்ந்து தங்களுடைய செய்திகளை வெளியிட்டிருந்த போதிலும் தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகங்களும் ஏனென்றால் இதுவரை எந்தவித ஒரு பதிலும் சொல்லாமல் மௌனமாகவே சகித்து கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் கனிம வளங்களை பாதுகாப்பது என்பது அந்தந்த அரசோட கடமையாகும். அந்த அரசு வந்து குறிப்பாக தமிழகத்தில் உள்ள அரசு வந்து தன்னுடைய இந்த கனிம வளங்களை காப்பாற்றுவதில் தவறிவிட்டது என்பதுதான் அனைவரோட குற்றச்சாட்டு உள்ளது. தினந்தோறும் ஆயிரக்கணக்கான லாரிகள் கேரளாவுக்கு மிக நீண்ட வரிசையில் நின்று தங்களுடைய சென்று கொண்டு வருகிறது. எப்படி இந்த புளியரை பகுதியில் இருந்து குறிப்பாக அங்கு செக் போஸ்டுகள், குறிப்பாக வட்டார போக்குவரத்து அலுவலக தங்களுடைய அங்குள்ள செக் போஸ்டுகளை அமைத்துள்ளார்கள். அதே போல வந்து காவல்துறையும் அமைத்துள்ளது. குறிப்பாக இது போன்ற வந்து இதை மீறி எப்படி தங்களுடைய இந்த கேரளாவுக்கு மிக அதிகமாக கடத்தப்பட்டு வருவது என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. தமிழக முதலமைச்சருக்கான பொறுப்பு தான் இது. ஏனென்றால் Jaya Plus வந்து மக்களுடன் Jaya Plus என்ற ஒரு நிகழ்ச்சியை நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறோம். இது அரசை குற்றம் சாற்றுவதற்காக இல்லை. ஏனென்றால் அரசுக்கு இது போன்ற ஒரு தகவலை தெரிவிக்க வண்ணம் தான் நாம் இது போன்ற ஒரு செயலில் ஈடுபட்டுள்ளோம். ஏனென்றால் இதற்கு பிறகாது ஒரு அரசு என்பது திருந்திக் கொள்ள வேண்டும் என்றால் மக்கள் சொல்லக்கூடிய கருத்தை தான் நாம் நேரடியாகவே அந்த களத்தில் இருந்து நாம் தெரிவித்துக் கொண்டு வருகிறோம். இது குறித்து நம்மிடம் பேசுவதற்காக இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஒருத்தர் இருக்கிறார், அவற்றை பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா. தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம், கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான லாரிகள் இங்கிருந்து கனிம வளங்கள் வந்து அதிகமாக கொண்டு சென்றுட்டு வராங்க. இதை என்ன பண்ணிருக்கீங்க? ஏன்னா சமூக ஆர்வலரை நீங்க எப்படிங்க பாக்குறீங்க?
சமூக ஆர்வலர் கிடையாது. நான் தென்காசி மாவட்டம் கடையம் ஊராட்சி ஒன்றியம் கீழக்கடையம் ஊராட்சி மன்ற தலைவர் வந்து நான் பேசிக்கிறேன். கனிம வள லாரிகள் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 4 வருஷமாக வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான லாரிகள் வந்து எங்கள் பகுதியில் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்குது. 1000 லாரிகள் மட்டும் இல்லாமல் வந்து அதி கனரக வாகனமும் தவிர வந்து அதிக பாரங்களோட ஏற்றி செல்லுது. அது வந்து 30 டன்னுன்னா 32 டன்னு போட்டு கொண்டு போகிறான். இது எல்லாமே காவல்துறை உடந்தையாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. கடையம் பகுதியில் எத்தனையோ லெட்டர்லாம் காவல் நிலையத்துக்கு கொடுத்தாச்சு. ஸ்கூல் டயத்தில் அனுமதிக்காதங்க, கோயில் திருவிழா டயத்தில் அனுமதிக்காதங்க, இப்படியெல்லாம் வந்து லெட்டர்கள் கொடுத்தும் காவல்துறை டிஎஸ்பியோ இல்லைன்னா இன்ஸ்பெக்டரோ இதை இந்த மாதிரி இதை காற்றுல வாங்கவே மாட்டுக்காங்க. ஏன்னா அவங்களுடைய உடந்தையால் தான் இவ்வளவு அதிக பாரம் ஏற்றி செல்லுதாங்க. சாதாரண பொதுமக்கள் வந்து ஊர்களை நடமாடுறவங்கள ஹெல்மெட் இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை, இந்த மாதிரி வாகன சோதனைகள்லாம் நடத்துதாப்புல. அதிக கனரக வாகனங்கள் வந்து அதிக பாரத்தோடு செல்லுறதை எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. 2000 ரூபாய்க்கு மேலே ஒரு வண்டிக்கு ஃபைன் அடித்தா அவங்களுக்கு மேலே இருந்து கேள்வி வருதான். காவல்துறை அதிகாரிகள்கிட்ட கேட்டால் ஏன் மற்ற குடிச்சிட்டு வரோம் போகிறோன்னு 10,000 ஃபைன் அடிக்கலை, இவன் அதிக பாரத்தோடு போகிறானே, இவனால் எவ்வளவு கேடுகள்லாம் இருக்குது, ஒன்று ரோடு பிய்யுது, பைப் லைன் உடையுது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, அவனுக்கு ஒரு 10,000 ரூபா போட வேண்டியதுதானே அப்படின்னு கேட்டால் எங்கள் மேல் இடத்துல மேல் எஸ்பி ஆஃபீஸு காவல்துறை அதிகாரிகள் வந்து எங்களை சத்தம் போடுவாங்க.
யாரை சத்தம் போடுறாங்க?
காவல்துறை இன்ஸ்பெக்டரை வந்து சத்தம் போடுவாங்களாம், ஏன் நீ ஃபைன் இவ்வளவு அடித்த போகிற அப்படின்ட்டு. அதனால் வந்து காவல்துறை உதவியோடு இதை வந்து அண்டை மாநிலமான கேரளாவுக்கு வந்து கனிம வளத்தை வந்து கடத்தப்படுகிறது. இதை வந்து ஒவ்வொரு ட்ரிப்பும் நிறைய லெட்டர்லாம் கொடுத்தாச்சு. கலெக்டர்லாம் இது கனிம வளம்னாலே லெட்டரை தூர போட்டுருந்தாரு, எஸ்பி தூர போட்டுருந்தாரு, டிஎஸ்பி தூர போட்டுருந்தாரு, இன்ஸ்பெக்டர் தூர போட்டுருந்தாங்க. பொதுமக்கள் இதனால் வந்து பெரிய பாதிப்பு உள்ளாகிறதும். இவன் வந்து அடுத்த அண்டை மாநிலத்துக்கு வந்து கடத்தி கொண்டு போகிறான். இதனால் உள்ளூர் தேவையை வந்து பூர்த்தி அடைய முடிய மாட்டுக்கு. உள்ளூரில் வந்து உள்ளூரில் ஒரு யூனிட் வாங்குறவன் 7,000 ரூபா கொடுத்து வாங்க வேண்டியிருக்கு. அதே எம்சண்டு, அதே ஜல்லி, அதே இதை வந்து அவனுக்கு 1,500 2,000 ரூபாய்க்கு கொடுக்கான். அதனால் வந்து இது வந்து இந்த அரசு வந்து மிக மோசமான பாதையில் சென்று கொண்டு இருக்கிறது.
இதுக்கு வந்து கடுமையான சமீபத்தில் கூட சட்டமன்றத்தில் வந்து துரைமுருகன் பேசியிருக்காரு. ஏன்னா நம்ம அரசுக்கு தெரியாம 1 கிலோ ஜல்லி கூட வெளியில போகலன்னு சொல்லுவாரு. நீலாம் வெக்கங்கட்டு மானங்கட்டத்தனமா நீ சபையில பேசுதிய, நீ ஒரு மூத்த உறுப்பினரா? 1000 லாரி போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு பகுதியில் செங்கோட்டை வழியா 1000 லாரி போகுது, கன்னியாகுமரி வழியா 1000 லாரி போகுது, கோயம்புத்தூர் வழியா 1000 லாரி போகுது. நீலாம் அப்ப எதுக்கு இருக்க? நீ எதுக்கியா இருக்க? நீ பூரா கொள்ளை அடிக்கணும், கொள்ளை அடிக்கக்கூடிய நோக்கத்தில் இந்த அரசாங்கம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த கனிம வளத்தினால 2026 பெரிய ஒரு முற்றுப்புள்ளி இந்த திமுக அரசாங்கத்துக்கு வரும். மேற்கொண்டு இது முதல்வரோட கவனத்துக்கு தெரியுதா தெரியல என்பது வந்து எங்களுக்கு வந்து கேள்விக்குறியா இருக்கிறது. அதனால வந்து அதிக பாரத்தோட
இப்போ முதலமைச்சர் உளவுத்துறை கையில வச்சிருக்காரு, காவல்துறை யார்கிட்ட இருக்குன்னா முதலமைச்சர் இருக்கு.
ஆமா ஆமா
ஆனா அவருக்கு தகவல் தெரியாம இருக்குமா?
தகவல் கண்டிப்பா தெரிஞ்சு எல்லாம் பணம் போய்கிட்டு இருக்கு. 2026 ஒரு ஓட்டுக்கு 1000 கொடுத்து நம்ம செவிச்சிடலாம் அப்படி அடுத்தும் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு நோக்கத்தோட வந்து இவங்க வந்து செயல்படுதாங்க. அதனால இது பெரிய கண்டனத்துக்குரியது என்பதை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்க நேரடியாகவே கேட்கலாம். ஆனால் அவர் தெரிவித்தது போலவே இதான் மக்களுடைய தன்னுடைய மனநிலை. ஏனென்றால் அவருடைய வீட்டிற்காக கேட்கப்படவில்லை. தமிழகத்தோட கனிம வளங்கள் எந்த அளவுக்கு கொள்ளையடிக்கப்படுகிறது, நமக்கு இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு தேவையான அந்த எம்சாண்டோ ஜல்லிக்கற்களோ கூட பூர்த்தி செய்ய முடியாத சூழ்நிலையில் இங்கிருந்த கனிம வளங்கள் அனைத்துமே கேரளாவுக்கு கடத்தப்படுவது எந்த அளவிற்கு பொதுமக்கள், தன்னுடைய கிராம பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் இந்த அரசு மீது எந்த அளவுக்கு கோபத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாம் நேரடியாகவே பார்க்கிறோம். ஏனென்றால் அவர்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கருத்தும் என்பது இதுதான் நேரடியாக கேட்கக்கூடிய ஒன்று. ஐயா வணக்கம் ஐயா, தற்போது இங்க என்ன மாதிரியான சூழல் இருக்கு, நீங்க என்ன மாதிரியான இந்த போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க? குறிப்பா நம்ம நேரடியாக பார்க்கலாம், நிறைய வாகனங்கள் போயிட்டு இருக்கு. அதுவும் மிக ஓவர்லோடு சொல்லக்கூடிய அதிக பாரத்தை ஏற்றக்கூடிய வாகனமா போயிட்டு இருக்கு. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும் அரசு, இல்லை நீங்க இது மாதிரி என்ன விஷயமா சொல்ல வேண்டும்?
நான் கடந்த 2 வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கேன். 2 வருஷமாக இந்த கனிம வள கொள்ளைக்காண்டி 2 வருஷமாக நான் கடுமையாக போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உண்ணாவிரதம் கூட இருந்திருக்கிறேன். அதிகாரிகிட்டையும் முறையிட்டு இருக்கிறேன். என் மீது கடந்த மாதம் கார் ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க. பைக்கை உரசி விட்டு மணல் ராலி போயிட்டான். இருக்கிறதுலே கடைய ஒன்றியத்தில் கனிம வளத்தை எதுக்குறதுல மொத ஆளாக நான் தான் இருக்கிறேன். கடுமையான எதுக்குறேன். அதனால கடுமையாக எதிர்க்கிறதுனால என்ன செய்யுதுன்னா, நான் காலையில் 6 to 3 போகக்கூடாதுங்கிற பெர்மிஷன் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி 3 to 8 வரை போக முடியாதுங்கன்னு போகக்கூடாதுன்னு பெர்மிஷன் வாங்கி வச்சிருக்கிறேன். நான் கடுமையான போராட்டத்துக்கு அப்புறம் பெர்மிஷன் வாங்கி வச்சிருக்கிறேன். நைட்டு 6 மணிக்கு மேலே மைன்ஸே மூடணுங்கிற ஒரு சட்டம் இருக்கு. எதுக்கு நைட்டு விடிய விடிய லாரி போகுதுங்க, விடிய விடிய லாரி போகுது. இங்க வந்து முதலியார்பேட்டில் ரயில்வே கேட் இருக்கு. ரயில்வே கேட்டை அடைச்சிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் ரயில் லாரி நிக்குது. இதனால ஒரு ஆம்புலன்ஸ் போக முடியல, ஒரு ஸ்கூல் பிள்ளைகளுக்கு இடைஞ்சல், டெய்லி ஆக்சிடென்ட். நானே இந்த 2 வருஷத்துல நூற்றுக்கணக்கான ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கேன். முந்தா நாள் கூட மத்தாளம்பறையில் மணல் ராலிக்கார ஆக்சிடென்ட். நைட்டு விடிய விடிய ஆயிரக்கணக்கான லோடு போது எந்த யாரும் கண்டுக்க மாட்டேங்காங்க. இங்க இருந்து வாங்கி 3 மடங்குக்கு கேரளாவுக்கு விற்கிறாங்க. நான் ஏற்கனவே நெடுமங்காடு போய் பார்த்துட்டேன். நெடுமங்காட்டில் கொண்டு போய் தட்டி இங்க இருந்து வாங்குற விலைக்கு விட 3 மடங்கு 4 மடங்கு விற்கிறாங்க. வருங்கால சங்கதிகள் இதனால ரொம்ப பாதிக்கப்படும். கடல் நீரே உள்ள வந்துடும். 200 அடி தோண்டன்னா 1000 அடி வரை தோண்டியிருக்கான். உள்ள போனா எனக்கு ஏற்கனவே கொலை மிரட்டல் இருக்கு. நான் எஸ்பி மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட பாதுகாப்பு கேட்டிருக்கேன், எஸ்பிகிட்ட கேட்டிருக்கேன், ஏடிஎஸ்பிகிட்ட கேட்டிருக்கேன், டிஎஸ்பிகிட்ட கேட்டிருக்கேன், இன்ஸ்பெக்டர் அம்மாட்ட பாதுகாப்பு கேட்டிருக்கேன். அடுத்த டார்கெட்டு வந்து ஜாபர் அலியை கொன்ன மாதிரி, ஜாகிர் ஹுசேனை கொன்ன மாதிரி இங்க வந்து கடை ஏரியாவில் டார்கெட்டு நானாக தான் இருப்பேன். ஏன்னா எனக்கு எஃப்ஐஆரே போட்டிருக்கு, இன்னும் கை ஆக்சிடென்ட் எஃப்ஐஆரே போட்டிருக்கு. அடுத்த என்ன வந்து மிரட்டுறாங்க. இப்போ நீங்க வந்து கனிம வெள்ளத்து கொள்ளத்துக்கு ஏன்டா பேரம் பேசுறாங்க, ஏன்டா 1000 கோடி ரூபா கொடுத்தாலும் நான் அந்த கனிம வெள்ளத்து கொள்ளைக்கு எதிராக தான் நிற்பேன். எனக்கு வந்து மக்கள் தான் முக்கியம் கேட்டீங்களா? அதனால வந்து தமிழக முதலமைச்சர் வந்து கவனம் செலுத்தி, அமைச்சர் கூட சட்டசபையில் என்ன சொல்றாரு, எங்களுக்கு தெரியாம ஒரு லாரி மண்ணு கூட போலங்காரு. எந்த அடிப்படையில் சொல்றாரு? நான் வேணா அமைச்சருக்கு நம்பர் தாங்க, நான் வீடியோ அனுப்புதேன், எத்தனை லாரி போகுதுன்னு அனுப்புதேன். மொழியார்பட்டியில நடக்க முடியல. கடையம் ஒன்றியம் வந்து கடையத்துல வந்து சுமார் 7 மீட்டர் தான் ரோடு. அதுல வந்து 20 டயர் லாரி போச்சுன்னா எப்படி மக்கள் போவாங்க? இது அந்த கூட்டணி கட்சிகள் யாராவது கேட்காங்களா? கூட்டணி கட்சிகள் பூரா அடிமை ஆயிட்டாங்க. எந்த கூட்டணி கட்சிகளுமே பேசுறது இல்ல சட்டசபையில. நான் ஒரு ஆளா கடந்து இந்த கடையத்துல மக்களுக்காண்டி போராடிக்கிட்டு இருக்கேன்.
இல்லையா? இப்போ தொடர்ந்து நம்ம பார்க்குறோம் கனிம வளங்கள். இப்போ அவர் தெரிவித்த போலமே ஒரு அளவுக்கு தான் கனிம வளங்கள் இருக்கும். ஏன்னா டெப்த்து மிக கீழே வர போயாச்சு. இரவு காலையிலும் தோன்றாங்க, இரவும் தோன்றாங்க. ஆயிரக்கணக்கான லாரிகள் இங்கிருந்து சென்றுட்டு இருக்கு. நம்ம நேரடியாகவே பார்க்கோம். தொடர்ந்து நம்ம அரசு வந்து என்ன பண்ணணும்னு நினைக்கும்? ஏன்னா இன்னும் இப்போ சட்டசபையிலே துரைமுருகன் சொல்றாரு, ஏன்னா எந்த வித நாங்கள் எந்த வித ஒரு தவறும் செய்யலை, சரியாக தான் போயிட்டு இருக்குங்க. ஆனால் கேரளாவுக்கு நீங்க போறதை என்ன மாதிரியா குற்றம் சாட்டுறீங்களா? குறிப்பாக இங்கிருந்து கனிம வளங்கள் எந்த அளவுக்கு கொள்ளையடிக்கப்பட்டு வருது?
கடுமையா கொள்ளடிக்கப்படுதியா? கடுமையானா இப்ப 31 குவாரி இருக்கு. இப்ப 16 குவாரிக்கு வேற புதுசா வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. எந்த அடிப்படையில் கொடுத்தாங்க? அது கடையம் ஒன்றியத்துல ரொம்ப இருக்கிறதுல கடையம் ஒன்றியம் தான் ரொம்ப மோசம். நீங்க மக்கள்கிட்ட விசாரிச்சு பாருங்க, ஏன்டா எல்லா எவிடன்ஸ் இருக்கு. நான் எல்லா டிவிலையும் நான் பேட்டி கொடுத்துருக்கேன். நான் உண்ணாவிரதம் இருந்து
இல்லை, இப்போ குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் மிக அதிகமாக இருக்குது ராதாபுரம் பகுதியிலன்னு கோரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 81 கோரிகள் திருநெல்வேலி மாவட்டத்தில் ரெக்கார்டிக்கலா சொல்றாங்க. அன்ரெக்கார்டா எவ்வளவு எத்தனை கோரிகள் ஓடுது என்பது யாருக்கும் தெரியல. அதே போல தென்காசி மாவட்டத்தில் 41 கோரிகள் அனுமதி பெற்று ஓடுதா சொல்றாங்க. இதே மாதிரி அனுமதி இல்லாம எதுவும் கோரிகள் ஓடுதா, இல்லைன்னா என்ன மாதிரியான கனிம வளங்கள் இங்கிருந்து போயிட்டு இருக்கியா?
இல்ல அனுமதி இல்லாமல் இருக்குது. அனுமதி இல்ல. ரைட் நைட்டு 8 மணிக்கு எடுத்துட்டீங்கன்னா காலையில 6 மணி வர கணக்கு இல்லாத லாரி பொட்டல்பூர்லாம் மக்கள் தூங்க முடியல, அதருது. 40 டன் ஏத்திட்டு போனா ரோடு அதருது. இதனால ரோடு பாதிக்கப்படுது, குடிநீர் பாதிக்கப்படுது. நான் பல அதிகாரிகிட்ட புகார் பண்ணிட்டேன்.
இல்ல, இப்ப இரவு 6 மணிக்கு மேல கனிம வளங்கள் எந்த பணிகளும் மேற்கொள்ளப்படக்கூடாது. குறிப்பாக அங்கிருந்து கனிம வளங்கள் எதுவும் வெளியே செல்லக்கூடாது என்பது ஒரு விதியா இருக்கிறது. அது நடைமுறையில் இருப்பதாகவும் அரசு சொல்லுது. ஆனா இருந்தாலும் இங்க இரவு நேரங்களில் போயிட்டு இருக்கா?
இரவு நேரம் தான் கடுமையா போகுது. இரவு நேரம் தான் கடுமையா போகுது. இரவு 8 மணிக்கு மேல எடுத்துட்டீங்கன்னா நைட்டு வண்டிலாம் எடுத்துட்டு எங்கேயும் போக முடியாது. அவ்வளவு ஸ்பீட்ல வராங்க, அவ்வளவு ஸ்பீட்ல மணல் ராலி கேரளா லாரி வருது. யாரு கேட்கறது? கேட்டா நம்மளை நானே 6 மணிக்கு மேல வீட்டை விட்டு வர்றதுக்கு பயமா இருக்கு. ஏன்னா எனக்கு கொலை ஆச்சு, கொலை மிரட்டல் திரட்டிங்க இருக்கிறதுனால நான் வெளியில போக முடியல. இதை யாரு கேட்கறது? சட்டசபையில ஈஸியா சொல்றாரு அமைச்சர், எந்த விதமான கனிம நான் வேணா ப்ரூஃப் தரேன். அமைச்சர் எனக்கு நம்பர் தரட்டும், நான் அவருக்கு இங்க உள்ள கடையா ஒன்றியத்தில் உள்ள ப்ரூஃப் தரேன். நேருக்கு நேரம் நான் எந்த அமைச்சர்னாலும் சரி, திமுக சார்ந்த எந்த எம்எல்ஏனாலும் சரி, நான் நேருக்கு நேரம் விவாதிக்க தயார். அவ்வளவு கொள்ளை நடக்குது, கனிம வள கொள்ளை, கனிம வள கொள்ளை. கடையத்தில் இதை நிப்பாட்டலைன்னா வருங்கால சங்கதிகள் ரொம்ப கஷ்டப்படுங்க. ஏன்னா கடல் நீர் உள்ள வந்தாலும் வந்துடும். அவ்வளவு கொள்ளைகள் நடக்குதுங்க. நம்ம மக்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. கடைய ஒன்றிய மக்களுக்கு மன எம்சாண்டு கிடைக்க மாட்டேங்குது, கல் கிடைக்க மாட்டேங்குது, ஜல்லி கிடைக்க மாட்டேங்குது. ஆனா கேரளாக்கு எப்படி போகுது? கேரளாவில இருந்து நான் உண்மை சவால் விடுறேங்க, தைரியம் இருந்தா ஒரு முடி மண் அள்ளிட்டு வாங்க கேரளால இருந்து. நீங்க என்ன சொல்றீங்களா நான் கட்டுப்படுறேன். அவன் கொண்டு வந்து குப்பையை போடுறாங்க, குப்பையை கொண்டு வந்து இங்க தட்டுதான். அதை கேட்க துப்பு இல்ல. கேரளால முல்லை பெரியாறுல டேமுக்கு கீழே ஒரு 2 மரத்தை விட்டு அனுமதி கொடுக்க மாட்டேங்கான் கேரளாக்காரன். நம்ம வந்து நெல்லு எல்லாம் கொடுப்பையா கேரளாக்கு, அது சகோதரத்துவத்துல நெல்லு அரிசி காய்கறி எல்லாம் நம்ம கேரளா கொடுப்போம். ஆனா கனிம வளத்தை கொடுக்க அனுமதிக்க மாட்டோம். அதுல என் உயிரே போனாலும் நான் கவலைப்பட மாட்டேன், கொடுக்க முடியாது. வேற என்னதாலும் கொடுப்போம். சகோதரத்துவ அடிப்படையில் நம்ம உணவு பண்டங்கள் எதுனாலும் கொடுப்போம். இதை பத்தி விவாதிக்க திமுக யாரா திமுக சரி, திமுக கூட்டணி கட்சினாலும் சரி, யாருனாலும் என்னோட விவாதிக்குவாங்க. நேருக்கு நேரம் நான் விவாதிக்க தயார். நம்ம எம்எல்ஏ கவனத்துக்கு நான் இதை கொண்டு போயிட்டேன், சட்டசபையில பேசணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆமா.
நேரடியாகவே அவர் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்பது இதுதான். தனதோட உயிரே போனாலும் கூட கனிம வளங்களை தமிழகத்திலிருந்து கேரளாவுக்கு கொண்டு செல்வதில் நான் விடமாட்டேன் என தெரிவித்துள்ளார். ஆனால் அவர்களுக்கு தேவையான உணவை மற்றும் அவர்களுக்கு தேவையான காய்கறிகள் நாங்கள் கொண்டு செல்வதற்கு தயாராக இருக்கிறோம். அவர் தெரிவித்தது போலவே நாம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட நேரடியாக ஒரு கல்குவாரி நடத்துவரிடம் கேட்கும்போது கேரளாவில் இருந்து அவர் தெரிவித்தது போலவே ஒரு பிடி மண்ணை கூட அங்கிருந்து எடுக்க முடியாது. ஆனால் இங்கிருந்து பல லட்ச டன் என்பது நேரடியாக கொண்டு செல்லப்படுகிறது கனிம வளங்கள். ஆனால் மேலும் அங்கே குழி தோண்டி கனிம வளங்களை எடுத்தால் நேரடியாக வரக்கூடிய அங்கிருந்து ஏதேனும் மழை ஏற்பட்டால் பள்ளத்தில் விழக்கூடியதாக உள்ளன. குறிப்பாக இது போன்ற நேரடியாக வரக்கூடிய பொதுமக்களிடம் கேட்கிறோம். ஐயா வணக்கம் ஐயா. குறிப்பா பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்களான திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் கனிம வளங்கள் மிக அதிகமாக இங்கிருந்து போவதா ஒரு குற்றச்சாட்டு சமூக ஆர்வலர்கள் தெரிவித்து வரீங்க. என்ன மாதிரியான அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும்? தொடர்ந்து இதனை கட்டுப்படுத்துவதற்கு என்னையா நடவடிக்கை எடுக்கணும்?
இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பகுதியிலிருந்து நம்ம தென்காசி மாவட்டத்தில் நம்ம குறிப்பாக இந்த கடையம் வட்டாரத்திலிருந்து ஏராளமான கனிம வள லாரிகள் கனிம வளங்களை அள்ளிட்டு போகிறாங்க. ஏகப்பட்ட குவாரிகள் இருக்குது. எந்த அளவிற்கு இது மோசமான ஒரு நிலைமைக்கு போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் சில ஒரு 6 மாத காலங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய நில அதிர்வே ஏற்பட்டுச்சு. இது வரைக்கும் கடந்த 100 ஆண்டுகளில் இந்த பகுதியில் அந்த மாதிரியான எந்த நில அதிர்வுகளும் ஏற்படலை. ஒரு நில அதிர்வே ஏற்பட்டுச்சு. அந்த நில அதிர்வுகளில் இங்கே இந்த நம்ம முதலியார்பட்டி இப்போ நிற்கிற இந்த முதலியார்பட்டியிலிருந்து இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள அத்தனை வீடுகளும் லேசான ஒரு அதிர்வை எல்லாருமே உணர்ந்தாங்க. அப்போ இந்த நில அதிர்வு எதனால் ஏற்பட்டுச்சுன்னா, நீங்கள் ஆழமாக தோண்ட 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 அந்த நில அதிர்வுகள் ஏற்படுது. அப்போ இன்னும் கொஞ்சம் காலம் இதே மாதிரி நீங்கள் விட்டீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அத்தனை குவாரிகளும் தோண்ட தோண்ட ஆழம் அதிகமாக அதிகமாக ஒரு மிகப்பெரிய நில அதிர்ச்சி ஏற்பட்டு நாங்கள்லாம் அழிய போறதை நம்ம வந்து அரசாங்கம் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க போறாங்கிறத மட்டும் எங்களுக்கு தெளிவாக தெரியுது. அதனாலதான் நாங்கள் மக்கள்கிட்ட எல்லாம் சொல்றது, நம்ம இந்த பகுதியை நாம மீட்கணும் அப்படின்னா நம்ம நில அதிர்வுல இருந்து நம்முடைய சந்ததிகளை காப்பாற்றணும்னா இந்த கனிம வள கொள்ளையை நம்ம தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நிறைய அரசியல் கட்சிகள் போராடினாலும் கூட அரசாங்கம் இதை கண்டும் காணாம அவங்களுக்கு அனுமதி கொடுத்து அந்த தொடர்ச்சியா இந்த இது நடந்துட்டு தான் இருக்கு. அது குறிப்பா பாத்தீங்கன்னா இப்ப நம்ம நிக்கிற இந்த கடையம் பொட்டல் புதூர்லாம் பாத்தீங்கன்னா மிகவும் குறுகலான ரோடு இருக்கு. இந்த குறுகலான ரோட்ல கூட இந்த வாகனங்கள் அதிகமாக போறதுனால நிறைய விபத்துகள் அடிக்கடி நடக்கு. இது சம்பந்தமா நாங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட இந்த ரோட்டையாவது இப்ப 4 வழி சாலை இருக்கு, அந்த வழியாவது அனுப்பி விடுங்க. இது மாதிரி ரோடுகளை குறுகலான இடங்கள்ல, இந்த மாதிரி கிராமப்புற சாலைகள்ல இதனால தினசரி விபத்துகள், தினசரி ரோடு பாத்தீங்கன்னா அங்கிருந்து அங்க இந்த அம்பையில இருந்து தென்காசி வரைக்கும் உள்ள அந்த ரோடை பாருங்க எவ்வளவு மோசமா இருக்குன்னு சொல்லி இந்த ரோட்டை மாத்துறதுக்கு அதுக்கு எந்த முயற்சியும் இல்லை. ஆக நிறைய பள்ளங்கள், இந்த பள்ளங்கள்ல சின்ன சின்ன பள்ளங்கள்ல அவ்வப்போது விபத்துகள் ஏற்பட்டு நிறைய மரணங்கள் நடக்குது. நம்ம பக்கத்து வீட்டுல ஒரு அம்மா கூட ஒரு சின்ன குழியில விழுந்து அதனால மரணம், கை கால் ஒடியுது. இந்த மாதிரி நிறைய தொடர்ச்சியான விபத்துகள் நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இந்த மிக ராட்சத லாரிகள்னால தான் ஏற்படுது. அதே மாதிரி அவ்வப்போது ஏதாவது இப்போ ரோட்ல போகக்கூடிய அந்த பைப் லைன்களை உடைச்சிருந்தாங்க, அதனால தண்ணீர் குடிநீர் பஞ்சங்கள் அடிக்கடி ஏற்பட்டு மக்கள்லாம் குடத்தை கூட்டி கொண்டுட்டு வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறது, போராட்டம் நடத்துறது, அந்த சம்பவங்கள் வேற நடக்கு. ஆக எங்களுக்கு ஒழுங்கான ரோடு வேணும், ஒழுங்கான அந்த குடிநீர் வேணும். எங்க நில அதிர்வுகள் திரும்ப வராத அளவுக்கு எங்களுடைய சந்ததிகளை நாங்க காப்பாற்றணும். இந்த தென் மாநிலங்கள் அழிஞ்சிடக்கூடாது. அதுக்கு அரசாங்கம் இது போன்ற கனிம வள கொள்ளையை நிறுத்தினால் மட்டும்தான் இதற்கு தீர்வு கிடைக்குமே தவிர வேற எந்த தீர்வும் இதுக்கு கிடைக்காது.
நிச்சயமாக, ஏனென்றால் அவர் தெரிவித்தது போலவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக இந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய நில அதிர்வு என்பது ஏற்பட்டது. அப்போது நில அதிர்வு என தெரிவித்த போதிலும் அங்கு உள்ள ரிக்டரில் அதுக்கான பதிவு என்பது இல்லாத காரணத்தினால் தொடர்ந்து அது தொடர்பாக தங்களுடைய அந்த அதிகாரிகள் தங்கள் ஆய்வுகளை மேற்கொண்ட போது நேரடியாக இந்த பகுதியில் வந்த கல்குவாரிகளில் அதிக சத்தத்துடன் வைக்கக்கூடிய அந்த வெடிமருந்துகள் மூலமாக தான் தற்போது வரை அந்த நேரடியாக அந்த நில அதிர்வு ஏற்பட்டதாக தெரிவித்திருந்தார்கள். ஆனால் தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பாக நாம் நேரடியாகவே திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரடியாகவே தொடர்பு கொண்டோம். ஏனென்றால் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த மாலை நேரத்தில் தனக்கான ஒரு கூட்டம் இருப்பதாக தெரிவித்து தன்னால் நேரடியாக வர முடியாது என தெரிவித்துள்ளார். ஆனால் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் என்பவர் மிகவும் பொதுமக்களுடைய எந்த செல்போனில் அவர் தொடர்பு கொண்டாலும் அவர் அவரோட தொலைபேசியை எடுப்பதில்லை. குறிப்பாக மக்களுக்காக தான் அவர் ஆட்சியாளராக இருக்கிறார். குறிப்பாக ஆனால் மக்களுக்கான எந்த சேவையும் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் இதுவரை செய்யவில்லை என்பதுதான் பொதுமக்களோட குற்றச்சாட்டு. ஏற்கனவே நம்ம சமூக ஆர்வலர் தெரிவிக்கும் போது நேரடியாக இங்கு கொண்டு கனிம வளங்கள் தொடர்பாக தங்களுடைய புகார் கொடுத்தால் கூட அதை தூக்கி எறிந்து விடுகிறார் என்பதுதான் அவருடைய பெயராக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து இது தொடர்பாக தமிழக அரசும் தமிழக முதலமைச்சரும் குறிப்பாக சம்பந்தப்பட்ட மைன்ஸ் அதிகாரிகளும் கனிம வள அதிகாரிகளும் இதுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் இந்த பகுதியே ஒரு அத்திப்பட்டி போல காணாமல் சென்றுவிடும் என்பதுதான் இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களுடைய கோரிக்கையாக வைக்கிறார்கள். வர்ணியா.
செல்வராஜ், கனிம வள கொள்ளை தொடர்பாக சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சினைகளை விரிவாக நேரலையில் வழங்கியதற்கு நன்றி. தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம் சிறு இடைவேளைக்கு பிறகு.